நெருப்பை பற்றி ஏன் அல்லாஹ் கேட்டார் என்றால் நெருப்பை வைத்து நீங்கள் விளங்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால் இந்த நெருப்பை படைத்த அல்லாஹ் நாளில் எழுப்பாற்றுவதற்கு உடையவன் என்பதை விளங்குகிறது இதற்குத்தான் அல்லாஹ் சொன்னார் சுகத்து வாக்கியாவிலே அல்லா தூர நீங்கள் எரிக்கக்கூடிய நெருப்பை நீங்கள் பார்க்க வேண்டாமா நெருப்பு வழியாகக்கூடிய மரத்தை உருவாக்குவது நீங்களா அல்லது நாங்களா அல்லா வருகிறார் மரத்தில் நெருப்பு வருகிறது என்றால் இந்த மரங்களை உருவாக்குவது நீங்களா அல்லது நாங்களா ஒரு புத்திசாலிக்கு விளங்கும் ஒரு பச்சை மரத்தில் எவ்வாறு நெருப்பு வருவது ஒரு பச்சை மரத்துக்குள் நெருப்பு எவ்வாறு வருவது அந்த நெருப்பை உருவாக்கக்கூடியவர்கள் நீங்களா அல்லது இந்த நெருப்பை நாங்கள் பச்சை மரத்திலேயே உருவாக்குறோம் இந்த காடு பார்த்துகிறது காடு எரிகிறது காட்டுக்குள் மரத்துக்குள் யார் நெருப்பு வைத்தது ஒரு மனிதன் வைத்திருக்கணுமா இல்லையா அல்ல யாராவது ஒருத்தர் வைத்திருக்கணுமே யாரும் வைத்தது யாரும் இல்லை அல்லா அல்லாஹ் நெருப்பை மரங்கள் ஒரு மரத்தோ இன்னொரு மரம் சேர்கிறது வருகிறது அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு சொல்கிறார் ஏன் உங்களுக்கு இதை சொல்றோம் தெரியுமா மரத்தில் நெருப்பை நாங்கள் உருவாக்குறோம் என்று சொல்கிறோம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம் இதை விட கவி நெருப்பு பட்டதோடு நூறு வருடம் இருநூறு வருடம் வருடம் சம்பாதித்த செல்வங்கள் நாசம் அடைந்துவிட்டது பரம்பரை பரம்பரையான சொத்துக்கள் எல்லாம் நெருப்போடு அழிந்து விடுகிறது இதே போன்றுதான் இதை விடா உங்களுக்கு நெருப்பை ஒரு உபதேசம் தான் சொல்றேன் நெருப்பை அல்லா காட்டியது சமோகர்களே உபதேசத்திற்காக உலகத்தில் நான்கு வகையான நெருப்புகள் இருக்கு உலக சொல்லக்கூடிய வகையான நெருப்புகளில் ஆயத்துகளில் நான்கு வகையான நெருப்புகளை உருவான சொல்லியிருக்கிறது முதலாவது நெருப்பு சமோகர்களே அந்த நெருப்புக்கு சூடும் இருக்கிறது வெளிச்சமும் இருக்கிறது நாம் எல்லோரும் உலகத்தில் இருந்து காணக்கூடிய நெருப்பு இந்த நெருப்புக்கு சூடு இருக்கிறது வெளிச்சமும் இருக்கிறது இந்த நெருப்பிலே தான் ஹजरत இப்ராஹிம் अलैहि सलाम போடப்பட்டார் இந்த கலிபோனியாவுல இந்த ஒவ்வொரு இடங்கள்ல கோல் பண்றாங்க நெருப்பு பறய் பறய் எப்படி பாதுகாக்கிறது காக்குது அனுமதி இல்லா மட்டும் செய்ய இயலாது அல்லாஹ் பாது நினைத்தால் நெருப்பு எரியும் ஆடா குளிர் எரியாது அதனால அல்லாஹ் ஹயதுக்கு என்ன சொல்றோம் அல்லாஹ் சனூரீஹி ஆயாத்தினா ஃபில் ஆபா அல்லாஹ் அந்த ஆத்தாட்சியளோட காட்டி கொண்டிருந்தா ஏன் காற்றால் அல்லா ஒருவன்பத இது இயற்கை எல்லாம் இயற்கையாக காடு அழிகிறது இயற்கையாக நெருப்பு வருகிறது இயற்கையாக சொத்துக்கள் அழிகிறது இல்ல இயற்கை அல்ல உலகம் இயற்கை அல்ல அல்லா நடத்தாட்டிக் கொண்டிருக்கிறார் ஒரு காட்டுக்குள் ஒரு மகத்தில் ஒரு இலை விழுகிறதா அல்லாவுக்கு தெரியாம விழ முடியாது கடல் நடுவிலே ஒரு கல் பாறை கருப்பு பாறையிலே ஒரு கருப்பு எறும்பு நடக்கிறது இதை அல்லா சமய கேட்டுக் கொண்டிருக்கிறார் மிக விசாரது முதலாவது சகோதரர்களே நெருப்பு என்ன நெருப்பு அதற்கு வெளிச்சமும் இரண்டாவது வகையான நெருப்பு சகோதரர்களே அதற்கு வெளிச்சம் இருக்கும் ஆனால் சூடு இருக்கீங்களா இருக்கிற நெருப்பு இரண்டாவது வகையான நெருப்பு என்ன வெளிச்சம் ஆனால் അന്തെരുതാ സഹോദരേ ഹസരത് മൂസാ അലിപ്പ് വകുപ്പ് മൂന്നാമത് വകുപ്പ് സഹോദരം മരങ്ങൾക്ക് അടങ്ങിയിരിക്കും നെടുപ്പ് ഒരു മരത്തെ എടുത്ത قل يُحِيها الذي انشاها اول مره وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الاخضر نارا فاذا انتم منه توقدون اوليس الذي خلق السماوات والارض بقادر على ان يحيي الموتى بلى وهو الخلاق العليم الله سبحانه وتعالى قال

മുതട പഠിച്ചവർ പാട്ട് സക്തി മുതൽ പഠിച്ച മരത്തിലെ നെടുപ്പ് ഉരുവാക്കിയുള്ള നെടുപ്പ് അറിവ് കളിക്കുക பச்சை மரத்துக்குள்ள நெருப்பு அடங்கி இருக்கிற சகோதரர்களே இந்த நெருப்புக்கு வெளிச்சமும் இல்லை இந்த நெருப்புக்கு சூடும் இல்லை வெளியே வந்தால் தான் சூடு வெளிச்சம் இது மூன்றாவது வகையான நெருப்பு சகோதரர்களே நான்காவது வகையாக நெருப்பு இருக்கிறது அதற்கு வெளிச்சமில்லை ஆனால் சூடு மாத்திரம் இருக்கு நாலாவது வகையான நெருப்பு வெளிச்சம் இருக்காது ஆனால் சூடு அதுதான் சகோதரர்களே நரகத்துடைய நெருப்பு இந்த உலகத்தில் அல்லாஹுவை மறுத்தவர்களை அல்லாஹ் போடக்கூடிய நெருப்பு அது நெருப்பு ஆயிரம் ஆண்டுகள் எரிக்கப்பட்டது மாற்றப்பட்டது மூவாயிரம் ஆண்டுகள் எரிக்கப்பட்ட நெருப்பு தான் நெருப்பு நீங்கள் பார்த்தால் அதிகமாக வரக்கூடிய நெருப்பு அதை பற்றினார் உலகத்துடைய நெருப்பில் இருந்து பாடம் படிக்க வேண்டும் ஒரு நெருப்பு இருக்கிறது நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு பாடத்தில் கூடியது எழுபது மடங்கு கிட்டத்தட்ட உலகனுடைய நெருப்பு இவ்வளோ சின்ன நெருப்பு பரவி ஊரே நாடே சமூகமே அழிகின்றதென்றால் சகோதரர்களே அந்த நெருப்பு என்ன அந்த நெருப்புக்கு வெளிச்சம் இல்லை ஆனால் சுடும் அந்த நெருப்புக்கு வெளிச்சம் கிடையாது சகோதரர்களே அதை விட்டுதான் நாங்கள் பாதுகாப்பு தேட வருகிறது إنها ساءت مستقرا ومقاما الله صلّى سوف يتمنى دعا بكيرك سورة فرقان ربنا صرف عنا عذاب جهنم يا الله جهنم لي بيدنا يقول لك لفاظنا تريا الله نرب نرب سقوط لك سادا نرب, نرب true, الله سادا نرب الله نعم أمور تلوك إليه تلوك إبراكم حج إليه تواف لله كيبو ربنا آدنا في الدنيا حسنة நெருப்பட்டு பாதுகா நெருப்பு சகோதரர்களை சாதாரண உண்டு அல்ல அந்த நெருப்புல போட்டார் மனிதன் கருகி விடுவார்